தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கர்த்தரை நாம் எவ்வாறு மகிமைப்படுத்த வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். கர்த்தரை நாம் எவ்வாறு மகிமைப்படுத்த வேண்டும்? நமது முக்கியமான கடமை கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். அது எவ்வாறு மகிமைப்படுத்த வேண்டும்? தினந்தோறும் சர்ச்சுக்கு போவதன் மூலமாகவா? தினந்தோறும் பைபிள் வாசிப்பதன் மூலமாகவா? தினந்தோறும் வீட்டில் ஆராதனை செய்வதன் மூலமாகவா? தினந்தோறும் வீட்டில் ஜெபிப்பதன் மூலமாகவா? இவை எதுவுமே தேவையில்லை. கர்த்தரை எவ்வாறு மகிமைப்படுத்த வேண்டும் அப்படின்னா, நீங்கள் நல்லா வசதியாக செழிப்பாக வாழ்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். நல்லா வசதியாக செழிப்பாக வாழ்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்தணும். தரித்திரமாக வாழ்ந்து ஏழையாக வாழ்ந்து அதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் நல்லா செழிப்பாக வாழ்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்தணும். நீங்கள் சர்ச்சுக்கு போகிறீங்களா? நிறைய நகை நட்டோட போங்க, பட்டுச்சீலை கட்டிட்டு போங்க, நல்லா ஆடம்பரமாக போங்க, காரில் போங்க. அப்போ உங்கள் ஏற்று வீட்டுக்காரன் என்ன செய்வான் பார்ப்பான். ஓ, சர்ச்சுக்கு போகிறாங்களா ஞாயிற்றுக்கிழமை, பரவாயில்ல, இவ்வளோ நகை போட்டு போகிறாங்க, காரில் போகிறாங்க, பட்டுச்சீலையெல்லாம் கட்டிட்டு போகிறாங்க, எல்லாம் பார்ப்பாங்க. அப்போ என்ன நினைப்பாங்கன்னா, இவங்க இயேசுநாதரை கும்பிட்றாங்க, அதனால் இவங்க கடவுள் நல்ல கடவுள், இவங்கள நல்லா வச்சுருக்காங்க அப்படின்னு ஒரு எண்ணம் அவங்களுக்கு வரும். அப்போ இயேசுநாதரை கும்பிட்டா நல்ல ஐஸ்வர்யனாக வாழலாம், வசதியாக வாழலாம், வீடு வாசலோடு வாழலாம், நல்ல கார் பங்களாவோடு வாழலாம், நல்ல பட்டுச்சேலைகள் கட்டி நல்ல ஆடம்பரமாக வாழலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். நாளடைவில் அவங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் வரும் பொழுது நம்ம இயேசுநாதரை தேடியே அவங்க வருவாங்க. அப்புறம் இந்த இயேசுநாதரை கும்பிட்டா இவங்கள மாதிரியே நம்ம நல்லா வரலாமே அப்படின்னு சொல்லி அவங்க சர்ச்சுக்கு வர ஆரம்பிப்பாங்க. நாளடைவில் கிறிஸ்தவராக மாறுவாங்க. ஆக நமது முக்கியமான ஒரு வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, கர்த்தரை எவ்வாறு மகிமைப்படுத்தணும்னு கேட்டிங்கன்னா, நாம் செழிப்பாக வாழ்ந்து ஐஸ்வர்யனாக வாழ்ந்து செல்வந்தராக வாழ்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்தணும். எங்கள் கடவுள் நல்ல கடவுள், நாங்கள் அவரை கும்பிட்றோம், அவர் எங்களை நல்லா வச்சிருக்கார் அப்படிங்கிறத நாம் மக்களுக்கு உணர்த்தணும். இவ்வாறு நாம் வாழ்வதன் மூலமாக கர்த்தருக்கு நாம் மகிமைப்படுத்தணும். மற்றதெல்லாம் ரெண்டாவது பட்சம். நீங்கள் தினந்தோறும் கோயிலுக்கு போகிறது, ஜெபம் பண்ணுறது, ஆராதனை பண்ணுறது, பைபிள் படிக்கிறதெல்லாம் ரெண்டாவது. நீங்கள் கர்த்தருக்காக நீங்கள் செழிப்பாக வாழ்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்தணும். சோம்பேறித்தனமாக வாழ்ந்து தரித்திரத்தில் வாழக்கூடாது. செழிப்பாக வாழ்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும்.